Chennai ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்று மின்கசிவு காரணமாக தீப்பற்றியதால் ஒரு கோடி மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. ராயப்பேட்டையைச் சேர்ந்த முஸ்தபா என்பவருக்கு சொந்தமான பாம் ஜிமைரா உணவகத்தில் தீ விபத்து ஏற்பட்டதும் உணவக ஊழியர்கள் உடனடியாக சிலிண்டரை வெளியே வீசிவிட்டு பாதுகாப்பாக வெளியேறினர். கடையில் உள்ள பொருட்கள் அனைத்தும் தீயில் கருகி நாசமானது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி அருகில் உள்ள கடைகளுக்கு தீ பரவாமல் கட்டுப்படுத்தினர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் உள்ள செக்டர் அறுபத்தி இரண்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தங்கும் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிறிது நேரத்தில் கட்டிடம் முழுவதும் எரிந்தது. தகவல் அறிந்து ஐந்து வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் முப்பது நிமிட போராட்டத்திற்கு பிறகு தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்து ஏற்பட்டவுடன் அங்கு தங்கியிருந்த குழந்தைகள் நான்காவது மாடியில் ஏறி உயிரை காப்பாற்றுமாறு கூச்சலிட்டனர். குழந்தைகளை படிக்கட்டு வழியாக பத்திரமாக இறக்கிய தீயணைப்பு வீரர்கள் மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். எலக்ட்ரிக் பேனலில் ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டதில் வெளியில் இருந்த விளம்பர போர்டுகளும் சேதமடைந்தது.
अरे बाप रे, अरे बाप रे।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.